Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மலேசியா தேசத்தில் இயேசுவின் மாளிகை என்று சொல்லப்படுகிற ஒரு சபையிலிருந்து நான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். இந்த நாளில் ஒரு மிக முக்கியமான காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி, உங்களுக்காக நான் ஜெபிக்கும்படி நான் பிரயாசப்படுகிறேன். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக என் இருதயத்தில் பாரப்படுத்தி என்னை ஆண்டவர் அடிக்கடி ஏவி கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை உங்களோடு கூட சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பாருங்க, ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு என்ன தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார்? ஒருவேளை ஒரு வீட்டை தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? ஒரு நிலத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? அல்லது ஏதோ ஒரு காரியம், ஒரு வேலையை தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? அல்லது தேவனுடைய பிள்ளைகளே ஒரு ஒரு பட்டணத்தை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? ஒரு தேசத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி உங்களுக்கு என்ன தருவேன் என்று கர்த்தர் சொன்னாரோ அதை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீங்கள் ஆயத்தப்பட வேண்டியதா இருக்கிறது. எப்படி ஆயத்தப்பட வேண்டும்? முதலாவது நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எனக்கு சொன்னார், தேசத்தை உனக்கு தருவேன், அநேக தேசங்களுக்கு உன்னை கொண்டு போவேன், அநேக தேசங்களில உன்னை பயன்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். சொன்ன வார்த்தையின்படி நான் முதன்முறையாக மலேசியா தேசத்திற்கு நான் வந்திருக்கிறேன். இந்த இடத்துல எனக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? இந்த தேசத்தை முழுவதும் நடந்து திரி, இந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்களை நான் கர்த்தருக்கு சுதந்திரமாய் ஒரு கூட்டத்தை தருவேன் என்று ஆண்டவர் என்னோடு கூட இடைப்பட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த தேசத்துல பல இடங்களுக்கு நான் நடந்து பல இடங்களுக்கு ஊழியத்திற்காக கடந்து பிரயாசப்பட்டு போய் கொண்டிருக்கிறேன். பல இடங்களில் நான் நடந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு வசனம் சொல்லு, உனக்கு அதை தருவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று நீ எழுந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது நீ எம்மட்டும் முடியுமோ அம்மட்டும் பிரயாசப்பட வேண்டும். மூன்றாவது நீ நடந்து திரிய வேண்டும். நீ ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தீன்னா ஒரு காரியத்தை சாதிக்க முடியாது. நீ எழுந்து நடந்து திரியணும். உனக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்காக நீ நடந்து திரிய வேண்டிய காலத்து கட்டத்துக்குள்ளாக நீ வந்திருக்கிற.
இனியும் காலம் செல்லாது. உனக்கு ஆண்டவர் சுதந்திரமா என்ன தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்? வீட்டை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரா? அல்லது கர்த்தருடைய பிள்ளைகளே ஒரு இடத்தை வாங்குவேன் என்று வாங்கும்படி நான் செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறாரா? அல்லது ஒரு சபையை உனக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? அல்லது ஒரு குடும்பத்தை உனக்கு சுதந்திரமாய் ஆசீர்வதித்து தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? அல்லது திருமணத்தை கர்த்தர் உனக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படிக்காக, அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படிக்காக நீ எழுந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். நீ எழுந்து கொண்டால் கர்த்தர் உன உன்னோடு கூட இருந்து கர்த்தர் பலத்த காரியத்தை ஆண்டவர் செய்வார். நான் பாருங்க, இந்த இந்த தேசத்தில் இருந்து நான் எழுந்து கொள்வதற்கு என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். ஆண்டவருடைய பிள்ளைகள், நான் எழுந்து கொள்ள ஆரம்பித்த உடனே ஆண்டவர் என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார். பல அற்புத அடையாளங்களை ஆண்டவர் செய்ய ஆரம்பித்தார். இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு சொல்லுகிறார், நீ குந்தி குந்தி விழுந்து கொண்டிருக்காத, முடங்கி முடங்கி படுத்து கொண்டிருக்காத. இன்றைக்கு இயேசு உனக்கு சொல்லுகிறார், நீ எழுந்திரு, கர்த்தர் உன்னை கொண்டு பலத்த காரியங்களை ஆவியானவர் செய்து முடிப்பார். நீ எழுந்து கர்த்தருடைய பிள்ளைகளை நீ நடந்து திரி, அதனுடைய உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அதை சுத்தி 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 வா, அதை நடந்து நடந்து அதை சுதந்திரித்துக் கொள். ஆண்டவர் சொல்லுகிற, நீ கால் மிதிக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் தருவேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஒண்ணு இல்லாம காணப்படலாம், இன்னைக்கு ஒண்ணு இல்லாம நம்ம கஷ்டப்படலாம். ஆனா ஒரு நாள் வரும், நீ சுதந்திர நடந்து கொண்டிருக்கிற, நீ போய் கொண்டிருக்கிற, நீ சுற்றி கொண்டிருக்கிற அதே இடத்துல அதே பகுதியில உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்குவார். அதே இடத்தை கர்த்தர் உனக்கும் உன் சந்ததிக்கும் கர்த்தர் சுதந்திரமாய் தருவார். நான் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டேன். எந்த தேசத்துல போய் எந்த காரியத்தை செய்ய முடியுமோ முடியாதோ, கர்த்தர் எனக்கு சொன்ன வார்த்தையின்படி எல்லா தேசங்களுக்கும் நான் சென்று நடந்து திரிய போகிறேன். அந்த தேசத்தில் இருக்கிற பலவானை கட்டி நான் ஜெபிக்க போகிறேன். அந்த தேசத்தின் ஜனங்களை ஆண்டவருக்கு சுதந்திரமாக்கும் என்று சொல்லி நான் மன்றாடி ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் நாட்கள் வரும் பொழுது ஒரு பெரிய எழுப்புதலை, ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தருவார். இன்றைக்கு மலியா மலேசியா தேசத்தில் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், நடந்து கொண்டிருக்கிறேன், திரிந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் இந்த தேசத்தை இயேசுவுக்காக கர்த்தர் சொந்தமாக்குவார் என்ற நம்பிக்கையோடு கூட நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நமக்கு எந்த சப்போர்ட்டையும் இல்லாம போகலாம், யாரும் நமக்கு உதவி செய்யாமல் போகலாம். ஒருவேளை எனக்கு வழி தெரியாதையா, எனக்கு எதுவுமே தெரியலன்னு நீங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிறார், உனக்கு எதுவும் தெரியாது இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு இருக்கிற ஞானத்தோட, உனக்கு இருக்கிற பலத்தோட உனக்கு இருக்கிற வல்லமையோட நீ எழுந்து புறப்பட்டு போ. கர்த்தர் நீ கால் மிதிக்கிற இடத்தை, கர்த்தர் நீ போகிற இடங்களை ஆண்டவர் உனக்கு சுதந்திரமாய் கொடுத்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து கர்த்தர் உன்னை உயர்த்தவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரத்தினால் ஆகாதது ஒன்றுமில்லை. தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நீங்கள் கால் மிதிக்கிற இடத்தை கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரமாய் தருவார். நீ எதை பார்க்கிறாயோ அதை உனக்கு சொந்தமாய் தருவார். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, வானத்து நட்சத்திரங்களை பார், பூமியில் இருக்கிற மணலை பார், எல்லாத்தையும் எண்ணி பார். இது என்ன கூடுமானால் இவ்வளவாய் உன் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னாரே, அதை அப்படியே கர்த்தர் நிறைவேற்றினாரே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், எழுந்து நடந்து திரிங்க, எழுந்து நடங்க. இப்பவே உங்க வீட்டுக்குள்ள நடங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லையில நடங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரத்தில் நடங்க. ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், ஆண்டவர் உங்களை பெரிய ஜாதியாக்குவார், ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கட்டாயமாய் செய்து முடிப்பார். நீ நடந்து திரி. ஒரு நாள் வரும் பொழுது உனக்கும் உன் சந்ததிக்கும் கர்த்தர் அதை சுதந்திரமாய் தருவார். உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அதை ஈவாய் தருவார். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் கண்டிப்பா கொடுத்தே தீருவார். அவர் சுதந்திரமாய் தருவார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நடந்து திரிங்க. உங்க வாழ்க்கை எம்டியா இருக்குதா? உங்க வாழ்க்கையில் எதுவுமே நீங்க பார்க்க முடியலையா? உங்க வாழ்க்கையில எந்த சுதந்திரத்தையும் அடைய முடியாம கஷ்டப்படுறீங்களா? என் வாழ்க்கையில எல்லாமே ஜீரோவா இருக்குது, எனக்கு எதுவுமே புரியலன்னு சொல்றீங்களா? பயப்படாதீங்க, எழுந்து நடந்து திரிங்க. போராட்டத்தை மேல நடங்க. அந்த போராட்டத்தை ஜெயிக்கும்படி கர்த்தர் செய்வா. பாடுகள் நடுவில் நடந்து போங்க, உபத்திரவத்தின் நடுவில், கண்ணீரின் நடுவில் நடந்து போங்க. கர்த்தர் சுதந்திரமாய் உங்களுக்கு தருவார். நீ நடந்து திரி, கர்த்தர் உனக்கு தர வேண்டியதை கர்த்தர் தருவார். நீ சுதந்திரிக்க வேண்டியதை கர்த்தர் நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். இன்னைக்கு ஒரு வேளை உனக்கு ஒன்றும் இல்லாம நீ நடந்து திரியலாம். ஆனா ஒரு நாள் வரும் பொழுது நீ எந்த இடத்துல நடந்து கொண்டிருக்கிறாயோ, எந்த இடத்துல திரிந்து கொண்டிருக்கிறாயோ, அந்த இடத்தை கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் தருவார். உன் சந்ததிக்கு சுதந்திரமாய் தருவாய் தருவார். நீ இருக்கிற கிராமத்துல நடந்து திரி, தெரு தெருவா போ, வீதி வீதியா போ, வீடு வீடா போ. கர்த்தர் உன்னை கர்த்தர் பயன்படுத்துவார். உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உன்னை கொண்டு கர்த்தர் ஜனங்களை ஆண்டவருக்கு சுதந்திரமாய் தருவார். உன்னை கொண்டு கர்த்தர் ஜாதிகளை ஆண்டவருக்கு சுதந்திரமாய் தருவார். உன்னை கொண்டு கர்த்தர் ஒரு கூட்டத்தை பரலோகத்திற்கு ஆயத்தப்படுத்துவார். உன்னை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நடந்து திரியுங்கள். கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார்.
கர்த்தர் செய்து முடிப்பார். தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது. நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசத்தை பார், நீ இருந்து கொண்டிருக்கிற பட்டணத்தை பார், நீ வசித்துக் கொண்டிருக்கிற உன் மாநிலத்தை பார். ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஜனங்கள் பாவத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். சத்தியம் தெரியவில்லை, வசனம் தெரியவில்லை, ஜீவனுள்ள தேவன் யார் என்று தெரியவில்லை. அவர்கள் எல்லாம் தங்கள் தங்கள் போக்கில, அவர்கள் மனம் போகிற போக்கில ஓடிக்கொண்டிருக்கிறார்களே. நீ நடந்து திரிவாயானால் கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் அந்த ஜனங்களை பரலோகத்திற்கு சுதந்திரவான்களாய் கர்த்தர் மாற்றுவார். நடந்து திரியுங்க, ஜெபத்தோடு நடங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்க வீட்டுக்குள்ள போராட்டமா, உங்க வாழ்க்கையில பிரச்சனையா, உங்க தனிப்பட்ட ஜீவியத்துல கலங்கி கொண்டிருக்கிறீங்களா, போராடி கொண்டிருக்கிறீங்களா, அழுது கொண்டிருக்கிறீங்களா, புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? நீங்க நடந்து திரியுங்க. கர்த்தர் சுதந்திரமாய் ஆசீர்வதிப்பார். அற்புத அடையாளங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார் என்பதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நடந்து திரியுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பலத்த கிரியைகளை கர்த்தர் நடத்துவார், நடத்துவாருங்க. அற்புதத்தை செய்வாருங்க. இப்ப நீங்க நடக்க ஆரம்பிங்க. இப்ப விசுவாசத்தோடு எழுந்து போங்க. உங்க காரியங்களை நீங்க செய்யுங்க. கர்த்தர் பெரிய ஜெயத்தை உங்களுக்கு தருவார். சரிங்களா? நான் நான் எழுந்து புறப்பட்டு கிளம்பி வந்த மலேசியா தேசத்திற்கு, மலேசியாவில் நடந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த தேசத்தை என் ஆண்டவருக்கு சொந்தமாக்கும்படி ஒரு நாள் வரும். மலேசியா தேசம் கர்த்தருக்கு சொந்தமாய் மாறும். நான் கால் மிதிக்கிற இடங்களை எல்லாம் கர்த்தர் அவர் தேசமாய் மாற்றுவார். அவருக்கு சொந்தமான பட்டணமாய் மாற்றுவார். கர்த்தர் கிரியை செய்வார். அவர் நிச்சயமாய் நோக்கம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார். உங்களை கர்த்தர் எதற்காக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், எதற்காக உங்களை கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், எதற்காக உங்களுக்கு கர்த்தர் பிராமிஸ் பண்ணியிருக்கிறார், உங்க வாழ்க்கையில நிறைவேற்றதாங்க. நீங்க எழுந்து கொள்ளுங்க, நடங்க, திரிங்க, புறப்படுங்க. பாருங்க, காரியம் ஜெயமாய் முடியும். சத்துருக்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி ஒரு வெற்றியை சிறக்கும்படி கர்த்தர் செய்வார். சரிங்களா? நீங்க வாங்க போகிற இடத்த நடந்து போங்க. நீங்க எந்த வீட்டை வாங்க போறீங்க அந்த இடத்த போய் சுத்தி வாங்க. எரிகோ பட்டணத்தை சுத்தி வந்தாங்க ஏழு நாள். அந்த பட்டணத்தை அவங்க சுதந்திரித்து கொண்டாங்க. கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறவர். பயப்படாதீங்க, நடந்து போங்க, எழுந்து புறப்படுங்க. இப்பவே நீங்க விசுவாசத்தோட போங்க. நீங்க இருக்கிற சபையை சுற்றிலும் நடங்க. உங்க நீங்க போகிற சபையை சுற்றிலும் நடங்க. சபை சபை வாசல்கள்ல, தெருக்களில் எங்கெங்க எந்தெந்த வீதி இருக்கு எல்லாம் நடந்து திரிங்க. அந்த ஏரியாவில் இருக்கிற பலவான கட்டி ஜெபம் பண்ணுங்க. அங்க இருக்கிற ஜனங்களை இயேசுவுக்கு சொந்தமாய் ஆண்டவரை சுதந்திரமாக்கி தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. கர்த்தர் சுதந்திரமாக்கி தருவார். நம்முடைய தேசம் ரொம்ப பெருசு. உலகத்தை சுற்றி பாருங்க. உலகத்துல பல நாடுகளை பாருங்க. தேவை நிறைந்த தேசம். தேவை ஜனங்களுக்கு தேவைங்க. சத்திய வசனம் தேவை, வல்லமை தேவை, வரங்கள் தேவை, அபிஷேகம் தேவை.
புறப்பட்டு போங்க, எழுந்து போங்க. தூங்கினது போதும், படுத்தது போதும், புலம்பினது போதும். நான் என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் ஜனம், என் இனம், என் இப்படி போதுங்க. எல்லாம் தூக்கி வீசி அடிங்க. இயேசுவுக்காக என்ன செய்ய போறீங்க? எந்த தேசத்துக்கு போக போறீங்க? எந்த பட்டணத்துக்கு போக போறீங்க? எந்த மாநிலத்திற்கு போக போறீங்க? எந்த ஜனத்தை இயேசுவுக்கு சொந்தமாக்க போறீங்க? எந்த தெருக்களை இயேசுவுக்கு சொந்தமாக்க போறீங்க? யாரை கர்த்தர் பக்கமாய் திருப்ப போறீங்க? நீங்க எழுந்து புறப்படாவிட்டால் நீங்க கண்டிப்பா கர்த்தருக்காக சாதிக்க முடியாது. நீங்க ஒரு அடி வச்சா அவர் நாற்பது மைல் தூரம் உங்களை நடக்க பண்ணுவார், நடக்க பண்ணுவார். அவர்தான் தேவன். நடந்து திரியுங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நான் பார்க்கிறேன், சிலரோடு கர்த்தர் பேசுகிறார். குந்தி குந்தி நீ வாழ்ந்த காலம் போதும், முடங்கி முடங்கி படுத்திருந்த நாட்கள் போதும். இன்னும் தேவன் என்னோடு பேசட்டும், இன்னும் ஆண்டவர் என்னோடு கூட இடைப்படட்டும், இன்னும் ஆண்டவர் என்னோடு கூட சொல்லட்டும் என்று சொல்லி நீ யோசித்து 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 உன் வருஷத்தையும் காலங்களையும் நாட்களையும், பிரியமான தேவ பிள்ளையே, உன்னுடைய ஆயுசு நாட்களையும் கழித்தது போதும். என் அன்பு சகோதரனின் அன்பு சகோதரியே, இன்னைக்கு எழுந்து புறப்படும்படி உன் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. ஒருவேளை நீ ஊழியக்காரனா இருக்கலாம், ஒருவேளை நீ ஊழியக்காரியா இருக்கலாம், ஒருவேளை நீ விசுவாசியா இருக்கலாம், ஒருவேளை நீ தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை நீ ஒரு அவிசுவாசியா இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார், நீ எழுந்து புறப்படு. கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார். நீ கால் மிதிக்கிற இடத்தை இன்னைக்கு நீ சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் வரும், நீ கால் மிதிக்கிற மிதித்திருக்கிற அதே இடத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தருக்கு சொந்தமாக்குவார். சரிங்களா? ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய பாதத்துல தகப்பனே, அந்த பிள்ளைகளோடு கூட கர்த்தர் பேசும். உன்னை அழைத்தது இந்த காரியத்திற்காக அல்ல, குந்தி குந்தி வாழ்வதற்காக அல்ல, கூனி குறுகி போவதற்காக அல்ல. தேவ பிள்ளையே, நீ எழுந்து பிரகாசிக்க வேண்டும், நீ எழுந்து நடந்து திரிய வேண்டும். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். உன் பிரயாணத்தை நீ ஆயத்தப்படுத்து. காலாமா சாந்தாலாபாதியா. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் நான் உனக்கு செய்வேன், பெரிய காரியத்தை செய்வேன்.
கர்த்தர் உன்னை நடத்துவேன். உன்னோடு இருந்து கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வேன். நீ பார்க்கிற இடம், நீ போகிற இடம், நீ நடக்கிற இடம், உன்னுடைய காரியம் எல்லாம் ஜெயமாய் மாறும். வீட்டுக்குள்ள இருக்கிற போராட்டம், உன் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம், உன் தனிப்பட்ட ஜீவியத்தில் இருக்கிற போராட்டம் எல்லாவற்றையும் நீ ஜெயிக்கும்படி கர்த்தர் உனக்கு நான் ஜெயத்தை தருவேன். ஷாக்காலா துராந்தாலா பௌத்துடாந்தாலா மாசியா. நீ எழுந்து போ. Thank you Shantala. கர்த்தர் உன்னை எழுப்புகிறார். உன் தூசியை உதறி விடு. ஷிகோ ராத்தாலா மாசி. உன் தூசியை உதறி விடு, வா, எழுந்து வா. கர்த்தர் நான் பலத்த காரியம் செய்ய போறேன். சாந்தாலாபா, உன் கையில வல்லமை, உன் கையில வரங்கள், உன் கையில அபிஷேகம், உன் கையில அக்னி. சாந்தாலாபா, கர்த்தர் நான் தருகிறேன். ஷாக்காரா ரக்காலாமா துடாத்தாலா பௌசி அத்து ரைபாலா சியா சாந்தாலாபா துடாக்காரபாசியா. எழுந்துரு. ஷாக்காலாத்தியா ரக்காலாபா, பெரிய காரியத்தை உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய போறேன். சந்தாலாபா ரிக்காலாமா, நீ ஆயத்தப்படு. கர்த்தர் மகிமையானதை கர்த்தர் நான் செய்து முடிப்பேன். என் மகனை, என் மகளை கர்த்தர் நான் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வேன். சந்தலபா, என் திட்டம் உண்டு, என் தீர்மானங்கள் உண்டு, நான் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். ஷாக்போ ரியாக்கால் அமாசே ரக்காமா சந்தலா, உனக்கு முன்பாக அநேக தேசங்கள் உண்டு, உனக்கு முன்பாக அநேக பட்டணங்கள் உண்டு, உனக்கு முன்பாக அநேக மாநிலங்கள் உண்டு. நீ பார்க்கிற பட்டணத்தை, நீ பார்க்கிற பூமியை, நீ பார்க்கிற தேசத்தை கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் தருவேன். சந்தலபா துடபா. Thank you ரந்தலபா சியா. சில பேர் வேர்ல்டு மேப்பை வச்சு நீங்க கண்ணீரோடு அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்க மேல அபிஷேகத்தை ஊற்றுகிறார். கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துகிற நாட்கள் வந்து விட்டது. எஸ். ஓ ராக்கா லாமா சியாந்தலா, எந்தெந்த தேசத்துக்காக, எந்தெந்த மாநிலங்களுக்காக, எந்தெந்த பட்டணங்களுக்காக நீ ஜெபித்தாயோ அந்த இடத்திற்கெல்லாம் கர்த்தர் உன்னை கொண்டு போகும்படி இதோ உன் மேல் கரத்தை வைக்கிற. யோ ரா தா ரி மா சே கோ ரோ, எழுந்து வா, கர்த்தர் நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே செய்யுங்க. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதி. இப்பொழுதே வல்லமையினால் வரங்களை நான் நிரப்பி நீ பயன்படுத்தும், நடத்தும், அற்புதங்களை செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. Thank you Jesus. இவர்கள் எடுக்கிற இருக்கிற இடத்தை சொந்தமாக்கி கொள்ள, ஆண்டவருக்காக சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். பொறுப்படும் பெரிய காரியம் நிச்சயம் மூடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எழுந்து போங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். இன்னொரு